எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த காலை நேரத்தில் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. பாருங்க, இங்க வேத வசனம் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுது. இது டைரக்ட் ஸ்பீச்சா இன்டைரக்ட் ஸ்பீச்சா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த வசனம் வந்து ஒரு இன்டைரக்ட் ஸ்பீச். அதாவது டைரக்ட் ஸ்பீச்னா உன் காலை தரித்து போடுன்னா காலை உடனே நம்ம வெட்டிடணும், வெட்டி துண்டாக்கிடணும், அப்புறம் நடக்க முடியாதபடி நொண்டியாக தான் என்ன பண்ணணும், இருக்கணும். ஆனால் உண்மையாக ஆண்டவர் இங்கே இந்த இடத்துல காலை வெட்டி போடுகிறத குறித்து சொல்லுகிறாரான்னா வெட்டி போடுகிறத குறித்து சொல்லலை. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, உனக்கு இடறல் உண்டாக்குகிற காரியம் எதுவோ அதை உன்னை விட்டு அகற்றி போடுங்கிறதுக்கு தான் உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடுங்கிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒரு காலை ஒரு மனுஷன் துண்டா வெட்டி போடுவது சாத்தியமா? போடுவானா? போட மாட்டான். அப்போ ஆண்டவர் ஏன் வெட்டி போட சொல்லுகிறார்? அந்த அளவிற்கு உங்க வாழ்க்கையில உங்க பரிசுத்தத்தை கெடுக்கிற, விசுவாசத்தை கெடுக்கிற, நன்மையை கெடுக்கிற, உங்களை தேவனை விட்டு பின்வாங்க செய்கிற, இடறல் உண்டாக்குகிற காரியம் எதுவோ அதை உங்களை விட்டு வேரோடு புடுங்கி எறிங்கிறது தான் இதனுடைய உள் அர்த்தம். நல்லா கவனிங்க. உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடுங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய ஆரம்ப காலத்துல நான் கடந்து வந்த பாதை சொல்றேனே. டெய்லி காலையில மூன்றரை மணிக்கு அப்படியே எழும்பி தேவ சமூகத்துல உட்காந்து பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே நல்லா பாடி துதிப்பேன், ஆராதிப்பேன். காலையில மூன்றரை மணிலேருந்து ஆறு மணி ஆறரை மணி வரைக்கும் நல்லா ஜெபம் பண்ணிட்டு வருவேன். முக்கியமாக பார்த்தா என் பரிசுத்தத்துக்காக மட்டுமே அரை மணி நேரத்துக்கு மேலே ஜெபம் பண்ணியிருப்பேன். நல்லா பரிசுத்தத்துக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பேன். ஜெபம் பண்ணி முடிச்சு ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தத்துக்கு தான் சோதனை வரும். சங்கடமாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் விழுந்து விழுந்து எழும்பி இருக்கிறேன் பரிசுத்தத்தில். தேவ சமூகத்தில் கடந்து அழுது இருக்கிறேன். ஆண்டவரே என்னால் பரிசுத்தமாக வாழவே முடியாதா அப்படின்னு அழுது இருக்கேன். ஆனால் ஒரு காரியத்தில் கர்த்தருடைய கிருபை என்ன தாங்கிறது என்ன தெரியுமா? எத்தனை திருப்பு பரிசுத்தத்தில் தவறுனாலும் மறுபடி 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 தேவ சமூகத்தில் விழுந்து போராடி அழுது ஜெபித்து என்னோடு போராடுகிற பாவத்தை விளக்க கர்த்தர் கிருபை தந்தார்.
இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், உன் கால் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடுன்னு என்ன அர்த்தம்? உங்களை தேவனுக்குள் நிலைநிறுத்த கூடாதபடிக்கு தடையாய் இருக்கிற பாவம் எதுவோ அதை நீங்க ஜெபத்துல மறுபடி மறுபடி வச்சு அதை உங்களை விட்டு துண்டா தூக்கி எறியணுங்கிறது தான் இந்த வசனத்தின் அர்த்தம். நல்லா கவனிங்க. உங்க காலை துண்டா வெட்டி தூக்கி தூர போட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அதை சேர்த்து வச்சு தைக்க முடியுமானா தைக்க முடியாது. ஏன்னா அந்த கால் செத்துரும். அதுக்கு பிறகு ரத்த ஓட்டம் அந்த காலில் இருக்காது. அதனால ஒன் ஹவருக்கு பிறகு நீங்கள் அந்த காலை உடம்போட சேர்த்து வச்சு தச்சு ரெடி பண்ணணும்னு நினைச்சா முடியவே முடியாது. அதே போல தான் உங்களை கிறிஸ்துவை விட்டு பின்வாங்க செய்கிற பாவமோ, உங்கள் சாட்சியை கெடுக்கிற காரியமோ, எது உங்களை இடர பண்ணி கொண்டிருக்கிறதோ அதை துண்டா வெட்டி தூக்கி போடுங்க. அந்த சுபாவத்தை, அந்த பாவத்தை உங்களை விட்டு அகற்றுங்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இப்ப கவனிங்க, அநேக தெய்வ பிள்ளைகள்கிட்ட உலக பிரகாரமா சொல்லிக்கொள்ளும்படி பெரிய பாவம் இருக்காது. நல்லா ஜெபிப்பாங்க, நல்லா பைபிள் வாசிப்பாங்க, நல்லா ஆலயத்து வருவாங்க. ஆனா ஒரு அன்புல வளர்ந்தவங்களா, பரிசுத்தத்துல வளர்ந்தவங்களா, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா அவங்கள பார்க்க முடியாது. அப்போ கேட்பாங்க, ஏன் பிரதர் நான் எத்தனை வருஷம் ஜெபம் பண்றேன், நான் யாருக்காவது தீமை செஞ்சிருக்கேனா, ஏன் என்னால் வளர முடியல? நான் கூட நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படி பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். உண்மைதானே, பெர்ஃபெக்டா இருக்காங்க, பிற ஏன் பிளெஸ்ஸிங் இல்லை? பெர்ஃபெக்டா இருக்காங்க, ஆனாலும் ஏன் பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லை? நல்லா தானே இருக்காங்க. கொஞ்சம் மைன்யூட்டா அவங்ககிட்ட பழகி கவனிச்சு பார்த்த பொழுதுதான் தெரியுது, அவங்கக்கிட்ட ஒரு கோண வாய் இருக்கும், வேற எந்த பாவமும் இருக்காது. அடுத்தவங்களை குறித்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வாய் தான் இடறல், வாயை அடக்கவே முடியாது. எனக்கு எல்லாம் தெரியும்னு பேசுவாங்க, இல்லை அடுத்தவங்களை குறை சொல்லியே பேசுவாங்க. அவங்களால நாவை அடக்கவே முடியாது. அதுக்கு பிறகுதான் மெல்ல சொல்லுவேன், உங்களை இடற பண்ணுகிறது எது தெரியுமா? உங்க வாய். உங்க வாயை காத்துக்கொள்ளுங்க, அப்பந்தான் வெற்றியுள்ள வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும்னு சொன்னா அப்புறம் தான் சொல்லுவாங்க, பிரதர் நானும் ஜோமனி ஜோமனி பார்க்கேன் பிரதர், என் வாயை அடக்க முடியலையே. அப்ப நல்லா கவனிங்க, அவங்களை இடற பண்ணுகிறது எதுன்னா அவர்கள் வாயின் வார்த்தை. தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு நீங்க கொஞ்சம் உங்களை கருத்தை ஆராய்ந்து பார்க்கணும். பத்து வருஷ, இருபது வருஷ, முப்பது வருஷ கிறிஸ்தவ வாழ்க்கையில பலப்பட்டிருக்கீங்களா இல்லையா? வளர்ந்திருக்கிறீங்களா இல்லையா? பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றிருக்கீங்களா இல்லையா? ஆசீர்வாதத்தை சுதந்திரத்திருக்கீங்களா இல்லையா? அப்போ ஏதோ ஒண்ணு உங்களை இடற பண்ணுதில்ல, எது உங்களை இடற பண்ணுதுன்னு பார்த்து அதை வெட்டி போடுங்க. நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க.
அதை கவனிக்கலைன்னா ஆசீர்வாதம் கிடைக்காது. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்மை பின்பற்றினாலும் உம்மை நேசித்தாலும் எங்கள் வாழ்க்கையில இடரல் உண்டாக்குகிற சில காரியம் காணப்படுகிறது ஆண்டவரே. எங்களை இடர பண்ணுகிற அந்த காரியத்தை எங்களை விட்டே முற்றிலும் வேரோடு பிடுங்கி எறிய உங்க கிருபை எங்களுக்கு வேணும். உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். எந்த விதத்திலும் நாங்கள் இடறி வஞ்சிக்கப்பட்டு விடாதபடி இந்த கிருபையானது எங்களை தாங்கி நடத்தட்டும். எங்களை விட்டு முற்றிலும் அகற்ற வேண்டிய காரியத்தை வேரோடு பிடுங்கி எறிந்து அகற்ற நீர் உதவி செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.